tiruppur மாவட்டம் Dharapuram அருகே உள்ள மூலனூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் இருபது வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு ரூபாய் பத்து புள்ளி பதிமூன்று கோடி மதிப்பீட்டில் பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு tiruppur தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் மாநகராட்சி நான்காவது மண்டல குழு தலைவருமான இல பத்மநாபன் தலைமை வகித்தார். செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் முன்னிலையில் பல்வேறு திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த வளர்ச்சித் திட்டங்களில் பட்டத்திப்பாளையம் பகுதியில் ரூபாய் பத்தொன்பது லட்சம், கருப்பன் வலசு பகுதியில் ரூபாய் முப்பது லட்சம், மணலூர் பகுதியில் ரூபாய் இரண்டு புள்ளி தொன்னூற்றி ஏழு கோடி, கந்தசாமி பாளையம் பகுதியில் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம், ஆகியகவுண்டன் பாளையம் ரூபாய் நாற்பத்தி இரண்டு லட்சம், மாலமேடு பகுதியில் ரூபாய் முப்பத்தி ஒன்பது லட்சம், லட்சுமி நகர் பகுதியில் ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம், கோளாரை பகுதியில் ரூபாய் ஐந்து புள்ளி இருபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் பல்வேறு திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இத்திட்டங்களில் மகளிர் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் திறப்பு விழா, ஆரம்ப துணை சுகாதார நிலையம் திறப்பு விழா, தார் சாலை அமைத்தல், பழுதடைந்த தார் சாலையை புதுப்பித்தல், பேருந்து நிறுத்தம் அமைத்தல், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுதல், சிறுவர் பூங்கா அமைத்தல் ஆகியவை அடங்கும். இந்நிகழ்ச்சியில் மூலனூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுமதி கார்த்திக், மூலனூர் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவரும் மூலனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளருமான பழனிசாமி, மூலனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் துரை தமிழரசு, கன்னிவாடி பேரூர் கழக செயலாளர் சுரேஷ், கன்னிவாடி பேரூராட்சி தலைவர் ரேவதி சுரேஷ், மூலனூர் பேரூராட்சி தலைவரும் மூலனூர் பேரூர் கழக செயலாளருமான மக்கள் தண்டபாணி மற்றும் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.